Narendra Modi மூணாவது தடவையாக பொறுப்பேற்கும் போது அவருக்கு ரெண்டு விதமான சேலஞ்ச் இருந்துச்சு. ஒன்று சபாநாயகர் பதவி, துணை சபாநாயகர் பதவி யார் கொடுக்க போறார் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்குது. இந்த பக்கம் கொடுத்தாலும் பிரச்சனை, இந்த பக்கம் எதிர்க்கட்சிகளும் துணை சபாநாயகர் பதவியை கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேபினெட் அமைச்சர்களை கூட்டணி அரசியலில் இருக்கும்போது அந்த கேபினெட்டை எப்படி பிரிச்சுக்க போறார் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருந்துச்சு. ரெண்டு பார்த்தீங்கன்னா 5 கேபினெட் அமைச்சர்களை கூட்டணி கொடுத்துட்டு அஜித் பவார் தரப்பு மட்டும்தான் அதிருப்தி, மற்றபடி எந்த கூட்டணி தலைவர்களும் பெரிய லெவலில் அதிருப்தி கிடையாது. அதிருப்தி இல்லாமல் அந்த வேலையை பார்த்து முடிச்சிட்டார். சபாநாயகர் தேர்வில் என்ன பண்ணுவார் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இருந்துச்சு. ராகுல் காந்தி ஒரு பக்கம் எனக்கு துணை சபாநாயகர் பதவி வேணும் அப்படிங்கிறதுல விடாப்புடியாக இருந்தார். இந்த பிரச்சனையை பிரதமர் Narendra Modi கையாண்டு முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். எந்த விதத்தில் கையாண்டிருக்காங்க, எப்படிப்பட்ட ஆங்கிள் இதில் போயிருக்காங்க, இந்த ஆங்கிள் சரியானதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோவில் இருக்க போகிற விஷயங்களை தெளிவுபடுத்தியாச்சு. உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களை, இந்த விஷயத்தை பிரதமர் Narendra Modi எந்த விதமாக கடந்து வந்திருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு துணை சபாநாயகர் தேர்தல் கிடையாது அப்படிங்கிற முடிவெடுத்திருக்காங்க. இப்போ கிடையாதுன்னா சபாநாயகருக்கு யார் உதவி பண்ணுவா? சபாநாயகர் ஒருத்தரே சபையை உட்காந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது சபாநாயகருக்கு உதவ 9 பேர் கொண்ட குழு அப்படிங்கிற ஒன்று அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த 9 பேர் கொண்ட குழு இருக்கிறதுனால இப்போதைக்கு துணை சபாநாயகர் தேர்தல் நடத்தப்பட மாட்டாது அல்லது நடத்தவே பட மாட்டாது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம சொல்ல வரோம். ஸோ துணை குழு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கொஞ்சம் உடச்சு பார்த்தா யார் யார் இருக்காங்கன்னா, பிஜேபியை சேர்ந்த 4 உறுப்பினர்கள் இருக்காங்க, காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தர் இருக்காங்க, திமுகவை சேர்ந்த ஒருத்தர் இருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தர் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சமாஜ்வாதியை சேர்ந்த ஒருத்தங்க இருக்காங்க. ஸோ இவங்க அடங்கிய ஒரு குழுவை தான் இப்போது பிஜேபி தலைமையிலான அரசாங்கம் அமைச்சிருக்காங்க. இந்த அரசாங்கத்தோட இந்த குழுவானது சபாநாயகருக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளோட லோக்சபா செயலகம் சொல்லியிருக்காங்க. ஸோ சபாநாயகர் மட்டும் அவையில் உட்காந்து அவையை நடத்த மாட்டார். அவர் இல்லாதப்ப இந்த 9 பேரில் யாரோ ஒருத்தவங்க அந்த அவையை நடத்துவாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு அந்த துணை சபாநாயகர் தேர்வானது நடத்தப்பட மாட்டாது அப்படிங்கிறது சூச்சகமாக சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வீடியோ நம்ம சொல்ல வந்தது. இது சரியானதா அப்படிங்கிற அந்த அடுத்த பாயிண்ட்டுக்கு நம்ம போனோம்னா, அதாவது கட்சி பேதம் இல்லாமல் இந்த விஷயத்தை நம்ம பேசணும்னா, ஏன் மரபு அடிப்படையில் துணை சபாநாயகர் எதிர்கட்சிக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சபாநாயகர் தேர்வில் ஒருமித்த கருத்து ஏற்பட்டாதான் ஒரு அவை நடத்தக்கூடிய ஒருத்தர் ஓம் பிர்லா உட்காந்துருக்காருன்னு வைங்களேன், ஒரு காங்கிரஸ் உறுப்பினர் பேச எந்திரிக்கிறாருன்னு வைங்களேன், இவன் நம்மளை தோக்கடிச்சவன் தானே, இவனுக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் தன்னுடைய மனதுக்குள்ளே எதுவும் எண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒருமித்த கருத்து அடிப்படையில் சபாநாயகர் வந்து வாய்ப்பு வழங்கப்படுது. அப்படி இருந்துட்டா அந்த சபாநாயகர் மனசுக்குள்ள இவன் நம்மளை தோக்கடிச்சவன், இவன் நம்மளை வெற்றி பெற வச்சவன், இந்த கட்சி உறுப்பினர் இந்த கட்சி உறுப்பினர் பார்க்க மாட்டாரு. ஒருமித்த கருத்து அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் எந்த விதமான அந்த தேவையற்ற புகச்சல்கள் வராது அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒருமித்த கருத்தை கொண்டு வந்தாங்க அந்த மரபு அடிப்படையில். ஸோ அந்த மரபானது இந்த எலெக்ஷனில் மீறப்பட்டிருக்கு. இதில் ராகுல் காந்தி பதிவு செஞ்ச ஒரு விஷயத்தை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது ராஜ்நாத் சிங் எங்கள்கிட்ட வந்து கேட்டாருங்க, நம்ம வந்து சபாநாயகர் தேர்வில் ஒருமித்த கருத்து அடிப்படையில் செயல்பட்டுறலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாருங்க.
நானும் ஓகேங்க பண்ணிடலாம் அப்படிங்கிற விஷயத்த நானும் சொன்னேன். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் கேட்டேன், துணை சபாநாயகர் பதவியானது எங்களுக்கு கொடுங்க, ஒருமித்த கருத்து அடிப்படையில் நம்ம இந்த விஷயத்தை செஞ்சிடலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னேன். அதற்கு ராஜ்நாத் சிங் என்ன சொன்னார்னா, நான் கேட்டு வந்துடுறேன், பெரிய லெவலில் தலைவர்கள்ட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். சொன்னவர் திருப்பி வரவே இல்லை. அதனால தான் நாங்கள் வேட்பாளர் நிப்பாட்டினோம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. சுதந்திர இந்தியாவில் 3 தடவை பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தேர்வுக்கானது எலெக்ஷன் ஆனது எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சும் எதிர்க்கட்சிகள் வேட்பாளர் நிப்பாட்டினதுக்கு ராகுல் காந்தி சொன்ன காரணம் என்னன்னா, மரபு அடிப்படையில் துணை சபாநாயகர் எங்கள்கிட்ட கொடுத்திருந்தா இந்த எலெக்ஷனில் நாங்கள் ஒருமித்த கருத்து அடிப்படையில் செயல்பட்டிருப்போம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்பட்டுச்சு. ஸோ Narendra Modi அவர்கள் சைட்லேருந்து பார்க்கும்போது துணை சபாநாயகர் அப்படிங்கிறது அவங்களோட கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ துணை சபாநாயகர் பதவியானது கூட்டணியில் ஏதோ ஒரு கட்சி கொடுத்தாலும் பிரச்சனை, அதே நேரத்தில் எதிர்கட்சி கொடுத்தாலும் பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் Narendra Modi அவர்கள் மனசில் இருந்ததுனால தான் இந்த விஷயத்தை அவர் செய்யலை அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்படுது. ஸோ Narendra Modi அவர்கள் இங்கே செஞ்சது சரியான்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் துணை சபாநாயகர் அப்படிங்கிறது நம்ம சட்டமன்றத்தில் யார் கொடுத்துருக்காங்கன்னா திமுக சேர்ந்தவங்க தான் துணை சபாநாயகராக இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி போன லோக்சபா எலெக்ஷனோட அந்த வெற்றியில் துணை சபாநாயகர் அப்படிங்கிற பதவி நிரப்பப்படவே இல்லை. அதற்கு முன்னாடி துணை சபாநாயகர் யார் இருந்தானா தமிழ்நாட்டை சேர்ந்த தம்பிதுரை அவர்கள் இருந்தாங்க. கடைசியாக துணை சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் யார் இருந்தாங்கன்னா தம்பிதுரை அவர்கள் தான் இருந்தாங்க, வேற யாருமே இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா துணை சபாநாயகர் அப்படிங்கிற பதவியானது மரபு அடிப்படையில் எதிர்க்கட்சி கொடுக்கப்படும் போது ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் சபாநாயகராக இருப்பார், அவர் இல்லாதப்ப எதிர்க்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் சபாநாயகராக இருப்பார். ஸோ ரெண்டு பேரும் சபாநாயகராக இருக்கும்போது இந்த பக்கமும் வாய்ப்பு வழங்கப்படும், அந்த பக்கமும் வாய்ப்பு வழங்கப்படும். ஒரு அவையானது ஒரு சுமூகமாக நடக்கும் அப்படிங்கிறதுனால தான் காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் இந்த துணை சபாநாயகர் அப்படிங்கிறது எதிர்க்கட்சி கொடுத்தா சரியா இருக்கும் அப்படிங்கிற மரபை கொண்டு வந்தாங்க. ஜனநாயகத்தோட ஆணி வேற நாடாளுமன்றம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க நம்பினதுனால தான் இந்த விஷயத்தை செஞ்சாங்க. ஆனால் இங்கே காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அதிமுக நான் பேச விரும்பலை. அதே நேரத்தில் ஒரு தலைவர், அது எந்த தலைவராக இருந்தாலும் அந்த தலைவரோட செயல்பாடு காரணமாக தான் ஒரு விஷயம் நடத்தப்படுது. காங்கிரஸை சேர்ந்தவங்க துணை சபாநாயகரை எதிர்க்கட்சி கொடுத்துருக்காங்க, அதே காங்கிரஸை சேர்ந்தவங்க காங்கிரஸ்காரங்களை நியமிச்சிருக்காங்க. பிஜேபியை சேர்ந்தவங்க துணை சபாநாயகரை எதிர்க்கட்சி கொடுத்துருக்காங்க, அவங்களே துணை சபாநாயகரும் ஆயிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இண்டிவிஜுவல் தலைவர் அடிப்படையில் தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்க முடியும். ஒருவேளை ராகுல் காந்தி அவர்கள் அடுத்த எலெக்ஷனில் ஜெயிச்சு பிரதமராக வந்தார்னா அவர் துணை சபாநாயகரை வந்து எதிர்க்கட்சி கொடுக்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நேரு அவர்களாக இருக்கட்டும், இந்திரா காந்தி அவர்களாகட்டும், இவங்களாம் துணை சபாநாயகர் அப்படிங்கிறது எதிர்க்கட்சி கொடுக்கல, அவங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் அவங்க நியமிச்சுக்கிட்டாங்க. பிரதமர் Narendra Modi அதிமுக கொடுத்தவர் இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா சூழல் காரணமாக கொடுக்காம இருக்காரு. ஸோ அந்த தலைவர் அந்த சூழல் அடிப்படையில் தான் அந்த மரபு ஃபாலோ பண்ணுமா வேணாமா அப்படிங்கிறதான் தலைவர்கள் முடிவு பண்ணுறாங்க. இவ்வளவு பேசுகிற திமுக இங்கே துணை சபாநாயகரை அதிமுக கொடுத்துருக்கலாம்ல, ஏன் அதிமுக கொடுக்காம திமுகவே வச்சுக்கிறாங்க? ஸோ காலம் தொற்று பார்த்தீங்கன்னா சபாநாயகர் அப்படிங்கிறது மிக முக்கியத்துவம் வாய்ந்த பதவி. அவர் இல்லைன்னா மொத்த அதிகாரமும் இந்த துணை சபாநாயகருக்கு போயிடும். துணை சபாநாயகர் மொத்த அதிகாரத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அது எதிர்க்கட்சி வசம் இருந்துச்சுன்னா ஆளுங்கட்சிக்கு சிக்கலாக இருக்கும். அதே நேரத்தில் ஆளுங்கட்சி தங்களோட ஆட்சியோட நம்பகத்தன்மையை அவங்க நம்பினாங்கன்னா இந்த மரபை கண்டினியூ பண்ணுறாங்க. இல்லைங்க இங்கே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, தேவையில்லாத வேலை பார்க்க வேணாம், மரபு கிரபுன்னு பண்ணி நம்ம சிக்கலை மாட்டிக்கூடாது அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்க வந்து எதிர்கட்சி கொடுக்காம தங்கள்கிட்ட வச்சுக்கிறாங்க. இல்லை கான்ஃபிடண்ட்டாக இருந்தாங்கன்னா எதிர்கட்சி கொடுக்குறாங்க. இதுதான் இந்த துணை சபாநாயகர் விஷயத்தில் நான் பார்த்தது. இண்டிவிஜுவல் தலைவர் அடிப்படையில், அந்த தலைவரோட சூழல் அடிப்படையில் தான் அந்த துணை சபாநாயகர் அப்படிங்கிற அந்த மரபானது பின்பற்றப்படுது. இப்போ பிரதமர் Narendra Modi அவர்களோட கூட்டணி அரசியல் சூழல் கொஞ்சம் சரியில்லாத சூழலில் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் துணை சபாநாயகர் கொடுத்தோம்னா பெரிய லெவலில் சிக்கல் வரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த துணைக்குழு மூலமாக பிரதமர் Narendra Modi போகிறாங்க. மரபு பிரதமர் Narendra Modi தன்னுடைய தனிப்பட்ட காரணத்துக்காண்டி அவர் ஃபாலோ பண்ணல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைவர்களும் இதே பேட்டர்னில் தான் போவாங்களே தவிர வேற புதுசாக எதுவும் செய்ய மாட்டாங்க. சூழல் சரியில்லாத போது அவங்க தூக்கி வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு போய் கொடுக்க மாட்டாங்க, அந்த மரபை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அந்த தலைவர் அந்த சூழல் அடிப்படையில் சுமூகமாக இருந்தால் மட்டும்தான் இந்த மரபு ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு இருக்கு இந்திய அரசியல் வரலாற்றில். இது அடிப்படையில் இந்த கருத்துக்களை நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். இது அடிப்படையில் பார்க்கும்போது இது தவறுன்னு பட்டாலும் கட்சி ரீதியாக பார்க்கும்போது சரின்னு படும். உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.